இந்த ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரகாசமான முகத்தோற்றத்துக்கு சொந்தக்காரங்க. இவங்களை சுற்றி எப்போதும் எந்த இடமா இருந்தாலும் சுத்தமாக இருக்கணும்னு விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்குமே கலை அழகோடு வச்சிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏழையோ பணக்காரங்களோ வசதியானவங்களோ சின்னவங்க பெரியவங்க அந்த வித்தியாசம்லாம் இல்லை, பாகுபாடெல்லாம் இல்லை, எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரியாக பழக்கக்கூடிய குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி எந்த இடத்துலையுமே அசையாம பதறாம நடந்து வரக்கூடியவங்க இவங்க தான். இவங்க பக்கத்துல இடியே விழுந்தாலும் சரி கலங்கவே மாட்டாங்க. பெரும்பாலுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே இவங்க தோரணை கொஞ்சம் அகங்காரம் பிடிச்சவங்க மாதிரி இருக்கும். ஆனா அப்படி இல்லை, தன்னம்பிக்கை மிக்கவங்களா இருப்பாங்க. மன துணிவு கொண்டவங்களா இருப்பாங்க. எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே சிங்கத்தோட தோரணையோட தான், ஒரு கர்ஜனையோட தான் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். எந்த இடத்துல போனாலுமே சரி சிறந்து விளங்கக்கூடிய ஆளுமை தன்மைங்கிறது நிறைஞ்சிருக்கும். கள்ளங்கபடம் இல்லாத மனசுக்கு சொந்தக்காரங்க. தான் சொல்ல வரக்கூடிய கருத்தை மற்றவங்க என்ன நினைச்சாலும் சரி, ஆனால் அதை பட்டுன்னு போட்டு உடச்சிருவாங்க, சொல்லிடுவாங்கன்னு சொல்லலாம். எந்த இடத்துலையுமே ஒரு செம்மையா வழிநடத்தக்கூடிய தலைமை பண்பு இந்த ராசிக்காரங்கிட்ட அமைஞ்சிருக்கும். அன்பும் கண்டிப்பும் நிறைஞ்சவங்களும் இவங்க தான். பெரும்பாலும் இவங்களுக்கு அறிவுரை சொல்றது இவங்களுக்கு பிடிக்காது. ஆனா அதையே அன்பா சொன்னீங்கன்னா இவங்க அதை ஏத்துக்குவாங்கன்னு சொல்லலாம். எங்காவது பொது இடத்துல கூட பல முன்னிலையில பேசணும்னு நினைச்சா கூட நிறைய தகவலை சேகரிச்சு வச்சுட்டு தன்னை தயார்படுத்திட்டு வரக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களை பொறுத்த வரைக்குமே பாசம் காட்டுனா எது வேணாலும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. தாய் பாசம் மிக்கவங்க. சகோதர சகோதரர்கள் மேலேயும் அன்பு ஆதரவு காட்டுறதுலையும் இவங்க சிறந்தவங்கன்னு சொல்லலாம். திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், காதல் விஷயமா இருக்கட்டும், தன்னோட குடும்பத்தை பத்திரமா பார்த்துக்கணுங்கிற ஒரு எண்ணம் இவங்க மனசுல இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லலாம். தன்னை மதிச்சு நடத்தக்கூடியவங்களுக்கு தன்னை விட ஒரு உயரத்துல வச்சு பார்க்கக்கூடிய குணங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கும். தன்னுடைய வாழ்க்கை துணை மேல அன்பும் ஆதிக்கமும் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. இப்படிப்பட்ட சிம்ம ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் இருபது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இது வரைக்குமே சிம்ம ராசி அன்பர்கள் படாத பாடுபட்டுட்டீங்கன்னு சொல்லலாம். ஒவ்வொரு நாட்களுமே ஏதாவது ஒரு வகையில குடும்ப நிலையா இருக்கட்டும், தொழில் செய்யக்கூடிய இடமா இருக்கட்டும், வியாபார நிலையா இருக்கட்டும், ஒரு சின்ன சின்ன மனசாவும் பிரச்சனைங்கிறது இல்லாம இருந்திருக்காது. எவ்வளோ திறமையான விஷயங்களை நீங்க கொடுத்துருப்பீங்க. எந்த ஒரு செயலை ஆரம்பிச்சாலும் ஆரம்பத்துல தடை தாமதம், மனசுல ஏதாவது ஒரு குழப்பங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். இனி ஒரு தெளிவான சிந்தனை பிறக்க போகுதுன்னு சொல்லலாம். நிறைய சூட்சும விஷயங்களை நீங்க புரிஞ்சுக்க போறீங்க. நிறைய நுணுக்கமான விஷயங்களை நீங்க புரிஞ்சுக்க போறீங்க. இதனால நல்ல மாற்றம் உண்டாகும். வியாபார நிலையா இருக்கட்டும், குடும்ப நிலையில இருக்கட்டும், தொழில் நடத்தக்கூடிய இடத்துலயா இருக்கட்டும், இனி நல்ல நிலைமைக்கு கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும்னு சொல்லுவாங்க. இனி அதை தான் நீங்க செய்ய போறீங்க. பெரும்பாலுமே சொன்ன வேலை எல்லாமே சிறப்பா ரொம்ப சீக்கிரமா செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் எல்லாமே உங்களுக்கு ஏற்பட போகுது. பல வகையிலுமே நல்ல மாற்றங்கள் பெறக்கூடிய அமைப்புங்கிறது சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம்.
இனி எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல மாற்றத்தை உங்களால் எதிர்பார்க்க முடியும். லாபஸ்தானத்துல யோகாதிபதி செவ்வாயோட சஞ்சாரம். மனசுல தன்னால தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கணும்னு சொல்லலாம். இயல்பாகவே தைரியத்துக்கு சொந்தக்காரங்க நீங்க தான். இனி கூடவே ஒரு தன்னம்பிக்கை, எது வந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. நல்ல மாற்றம் உண்டாகும். வருமானம் பெருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு எல்லாமே சிறப்பாக இருக்குது. பல வகையான உதவியும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. துணிச்சலாக செயல்படுங்க, நல்ல மாற்றம். நண்பர்கள், கூட பிறந்தவங்க எல்லாருமே உங்களுக்கு இந்த நேரத்தில் உதவியாக இருப்பாங்க. அதே மாதிரி முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். மூதாதையர் சொத்து இந்த நேரம் அனுகூலமாக பல திருப்பங்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த நேரம் நீங்கள் தாராளமாக முயற்சி செய்யலாம். அதே மாதிரி சிம்ம ராசின்னு சொன்னாலே நீங்கள் செய்யக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, முன்னோர்களை நினைச்சு நீங்கள் ஜோதி வழிபாடு செய்யறதும், பெரும்பாலுமே நீங்கள் சிவ ஆலயங்களுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வரதும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஒரு சிலருக்கு இந்த நேரத்தில் சொந்த வீட்டில இருந்து மனமாற்றத்துக்காக வாடகை வீடு மாதிரியான விஷயங்கள் எல்லாமே எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பீங்க. அது போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமா இருங்க. குடும்பத்துல சுப மங்கள விரைய செலவு உண்டாகக்கூடிய நேரம். சுப கடன் வாங்குவீங்க. பூமி, வீடு, வாகன வசதி பெருக்கமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வீடு மாற்றம், இடமாற்றம் மாதிரியான விஷயமும் ஏற்படலாம். அஷ்டம சனி தோங்க இருக்கிறதால கொஞ்சம் நீங்க எல்லாத்துலயுமே கவனமா தான் இருந்துக்கணும். தொழிலில் மட்டும் இந்த நேரம் சிறப்பான கவனம் செலுத்துங்க. சங்கடங்கிறது இல்லை, பெருமளவில் பாதிப்பு இல்லை. இது வரைக்கும் நிறைய விஷயங்கள் சந்திச்சிட்டீங்க. இனி படிப்படியான நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நேரம். அதனால எதிலுமே கவனமா இருக்கணும். பெண்களாக இருக்கக்கூடியவங்க இந்த நேரம் வாழ்க்கை துணை வழியில அதிர்ஷ்டம் யோகம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒரு சிலர் வெளிநாடுகளுக்கு பயணம் செய்யக்கூடிய யோகமும் இந்த நேரத்துல ஏற்படலாம். கல்வி நிலையை பொறுத்த வரைக்குமே மாணவர்களுக்கு இந்த நேரம் ஒத்துழைப்பு, ஆதரவு ஆசிரியர் வழியிலும் சரி, பெற்றோருடைய வழியிலும் சரி சிறப்பாக இருக்குது. நீங்கள் கூடுதலாக நீங்கள் செய்யக்கூடிய ஒரே விஷயம் கவனச்சிதறல்கள் இல்லாமல் பாடங்களை படிச்சுட்டு வருது. இது நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. போட்டி தேர்வு மாதிரியான விஷயங்களையுமே உங்களுக்கு நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய நேரமாக இந்த நேரம் அமையும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த பாருங்க. இந்த நேரத்தில் உழைப்பு உங்களுக்கு முக்கியம்தான். ஆனால் கொஞ்சம் சின்ன சின்ன ஓய்வும் எடுத்துக்கிறது நல்லது. தினமுமே சிவபுராணம் படிக்கிறது, கேட்கறது, சிவாலயங்களுக்கு வழிபாடு செஞ்சுட்டு வர்றது, இது எல்லாமே சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் நல்ல மாற்றத்தை நிச்சயம் ஏற்படுத்தி தருன்னு சொல்லலாம். சூரியன் உங்க நிலைக்கு இந்த நேரம் ஆறாம் இடத்துல பிரவேசம் செய்கிறார். உங்க முயற்சி கண்டிப்பா வெற்றியாக்கி தருவார். சூரிய பகவானை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எல்லாமே அவர் தான் சொல்லலாம். அதனால தினமுமே காலையில சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். நினைச்ச காரியம் நடக்கும். கூட பிறந்தவங்களுடைய உதவியினே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. நண்பர்களும் உங்களுக்கு இந்த நேரத்துல ஒரு இணக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்துவாங்க. செலவு எல்லாமே எனக்கு கட்டுக்கடங்கிதான் இருக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு இல்லாமல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளாலேயும் மகிழ்ச்சி உண்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி உடல் நிலையில கொஞ்சம் சின்ன சின்ன பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதும், சனியோடு சேர்ந்து இருக்கிறதும், செவ்வாய் அவர் பார்க்கறது கொஞ்சம் உடல் ரீதியாக பிரச்சனைங்கிறது இல்லாமல் இருக்காது. அதே மாதிரி கணவன் மனைவி ரெண்டு பேருக்குள்ளுமே எது வரைக்குமே ஏகப்பட்ட மனசங்கடம்னு சொல்லலாம். உங்க வார்த்தைக்கு மதிப்பு மரியாதைங்கிறது இருந்திருக்காது. அதனாலேயே தான் குடும்ப வாழ்க்கையில பல பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. ஆனா இனி நல்ல மாற்றம் உண்டு. ஆனா சின்ன சின்ன மனசங்கடங்கிறது பேச்சுவார்த்தையில ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமா இருங்க. அஷ்டம ராகுவும் ரெண்டாம் இடத்துல கேதுவும் இருக்கிறது இந்த நேரத்துல கொஞ்சம் கண்டிப்பா பேச்சில் கவனமா தான் இருந்துக்கணும்.
ராகு காலத்துல துர்க்கை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த குடும்பத்துல ஏற்படக்கூடிய தொல்லைகள் எல்லாமே குறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருமானத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நேரம் சிறப்பாக இருக்கும். வருமான வாய்ப்புகளும் சிறப்பாக இருக்குது. உழைப்பு கொடுத்தீங்கன்னா நிச்சயம் வருமானம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் அதே சமயத்தில் வருமானம் ஒரு பக்கம் இருந்தால் சின்ன சின்ன செலவு பின்னாடியே தான் வரும். கொஞ்சம் சுப விரைய செலவு செய்யுங்க. குடும்ப பிரச்சனைங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. டென்ஷன் நீங்களே ஏற்படுத்திக்க வேண்டாம். எதுலேயுமே கொஞ்சம் பொறுமையாக செயல்பட பாருங்க. யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் கூடவே செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா மனசுக்கு ஒரு லேசான உணர்வு ஏற்படும். உங்கள் குழந்தைகள், பெண் பிள்ளைகள் பற்றின பிரச்சனை எல்லாமே இனி உங்களுக்கு நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது வரைக்குமே உங்கள் பெண் குழந்தைகளை பற்றின சிந்தனைங்கிறது மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதே ஒரு கவலையாகவும் இருந்திருக்கும். இனி நல்ல மாற்றம் உண்டாகும். ஏன்னா சிம்ம ராசி அன்புகள் குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே இளமை பருவத்திலிருந்தே சரியான முறையில் நல்லது கெட்டது எல்லாமே சொல்லி வளர்க்கக்கூடியவங்களாக தான் இருப்பீங்க. இதனால பிள்ளைகளால் உங்களுக்கு எந்த சூழ்நிலையுமே பெரிய அளவில் பாதிப்பில்லை. அப்பப்போ சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டிருந்தாலுமே பிள்ளைகளால் நல்ல மதிப்பு மரியாதை உயரக்கூடிய பாக்கியங்கிறது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். கவலை இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் நிம்மதியாக செயல்படுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம். கொஞ்சம் இந்த நேரம் அடிக்கடி விடுப்புல போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். இதனாலேயே கொஞ்சம் வேலை ரீதியாக கருத்து வேறுபாடு ஏற்படும். கொஞ்சம் கவனமா இருங்க. என்னதான் பாடுபட்டு நீங்கள் உழைப்பு கொடுத்தாலுமே மேலதிகாரிக்கு உங்களுக்கு இந்த ஒரு சின்ன சின்ன மனசாவுங்கிறது இல்லாமல் இருக்காது. ஆனால் மாற்றங்கிறது நிச்சயமா நீ வரக்கூடிய காலங்களில் ஏற்படும். மனம் தளராமல் செயல்படுங்க. நல்ல மாற்றம். மறைமுக பேச்சுக்கு எல்லாமே செவி சாய்க்காதீங்க. இது நிம்மதியை தான் பாதிக்கும். தொழில் வியாபாரத்தை எடுத்துக்கிட்டிங்கனாலும் இந்த நேரம் சிறப்பு. சந்தை நிலவரம் இதுதானான்னு சரியான முதலீடு தேர்ந்தெடுத்து நீங்கள் எதாக இருந்தாலும் செய்யுங்க. நல்ல மாற்றம். அடிக்கடி நீங்கள் மாறுறது, சரக்குகள் விலையை நிர்ணயிக்கிற விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது, இது எல்லாமே செஞ்சுட்டு வாங்க. சிறப்பான வாய்ப்பு காத்திருக்குது. ஏற்றுமதி இறக்குமதி துறை எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். நிதி நெருக்கடிங்கிறது ஆரம்பத்தில் இருக்கும். ஆனால் தெளிவாக உறுதியாக ஒவ்வொரு விஷயத்திலும் நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா நல்ல மாற்றம். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்குமே இது வரைக்குமே நிறைய வாய்ப்பு வர மாதிரி வந்து கை நழுவி போயிருக்குன்னு சொல்லலாம். இனி இந்த புதிய திரைப்படமாக இருக்கட்டும், புதிய விஷயங்கள் மாதிரியான விஷயங்களா இருக்கட்டும், இது எல்லாமே இந்த வாரங்களில் கொஞ்சம் எடுக்கிறத தவிர்க்க பாருங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் படிப்படியான முன்னேற்றம், நன்மை எதிர்பார்க்கலாம். ஆனால் பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேல்மட்ட தலைவர்களோ மூத்தவர்களோடைய பழகுறப்ப கொஞ்சம் நிதானமாக இருக்க பாருங்க. சொந்த கருத்துக்கள் சொல்றது நல்லது தான். ஆனால் இந்த நேரத்தில் பேசக்கூடிய இடம் பொருள் ஏவல் உணர்ந்து பேசுறது நல்லது. செய்யற செயலையும் எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் நிதானமாக இருக்க பாருங்க. இது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே சுபம் பலன் பெற்றிருக்கக்கூடிய கிரகம்தான். வருமானங்கிறது திருப்திகரமாக தான் அமையும். அடிப்படை வசதி இல்லாமல் சிறப்பாக இருக்கும். ஆனால் வேலை சும்மா அதிகமாக இருக்கும். மாதம் முழுவதுமே குரு பகவான் நன்மை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருந்தாலுமே கொஞ்சம் சுக்கிரனுடைய உதவிங்கிறது இல்லை. பெண்களாக இருக்கக்கூடியவங்க இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கையில் இருக்கக்கூடிய பணத்தை நீங்கள் சிக்கனமாக செலவழிக்க பாருங்க. சின்ன சின்ன உடல் உபாதைங்கிறது ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறதால இந்த நேரத்தில் கொஞ்சம் செலவுகளை கம்மி பண்ண பாருங்க. கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொள்றது நல்லது. நெருங்கிய உறவினர் வகையிலும் சரி, அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவங்களும் சரி, ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபம் ஏற்படலாம். மனவேதனை ஏற்படும் வாய்ப்பு இருக்குது. உணர்ச்சி வசப்படுறதை தவிர்த்துட்டாலே உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு இல்லை.
அதே மாதிரி பெண்களாக இருக்கக்கூடியவங்க இந்த கழிவறை குளியலறை போகும்போது கொஞ்சம் நடமாடுறப்ப கவனமாக இருக்க பாருங்க. கீழே விழுந்து அடிபடுறதுக்கு எல்லாமே வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. முடிஞ்சா இந்த காலத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் சூரியனார் கோவிலுக்கு போய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. கந்த சஷ்டி கவசம் சொல்லி வந்தாலுமே உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். காலை மாலை ரெண்டு வேளையுமே நீங்கள் விஷ்ணு சகஸ்ர நாம சொல்லிட்டு வர பாருங்க. வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை, எவ்வளோ பெரிய தோஷமாக இருந்தாலும் படிப்படியான ஒரு நல்ல முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில ஏற்படும்னு சொல்லலாம். அதே மாதிரி கும்பகோணத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய அருள்மிகு கற்கடேஸ்வரர் திருக்கோவிலில் ஒரு முறை நீங்கள் தரிசனம் செஞ்சாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா தோஷமும் நீங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் சிம்மராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய இருபது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.